சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் தான் ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க. Simple interest formula SI equal to PTR by 100. ஓகேவா? பிரின்சிபல் அமௌண்ட் கொஸ்டின்லேயே 68,000 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. டைம் டியூரேஷன் பார்த்தீங்கன்னா 9 மந்த்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபார்முலா படி எப்பயுமே இயர்ல தான் எழுதணும். அதனால நான் 9/12 அப்படின்னு போட்டுக்கிறேன். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா மிக்ஸ்டு ஃப்ராக்ஷன்ல கொடுத்துருக்காங்க. ஓகேவா? கூட்டு பின்னத்தில் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம நார்மல் பின்னமா மாத்தணும். 16 into 3 48, 48 plus 2 50 by 3 by 100. ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ கிராஸ் பண்ணிடலாம். 3 ones are 3 threes are. ஓகேவா? அடுத்து 3 ones are 3 fours are. அடுத்து 4 ones are 4 ones are 4, remaining 2, sevens are 28, ஜீரோக்கு 0. ஸோ 170 இன்ட்டு 50 அப்படின்னு இருக்கு. ரெண்டு ஜீரோ போட்டுறலாம். 5 sevens are 35க்கு 5, remaining 3, 5 ones are 5 plus 3 8. So இந்த சம்முக்கு ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா 8,500. இதான் ஆன்சர், 8,500.